ஹலோ ஒய்டிஎஃப், நான் உங்கள் ராஜா. இன்றைக்கி இது என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து கோதுமை ஷேர் அரபியில் சொல்லுவாங்க. இந்த கோதுமை வந்து ஒரு இருபத்தஞ்சி மூட்டை இருக்குது. இதை ஏற்றிக்கிட்டு இப்போ நாங்கள் விற்கிற இடத்துக்கு போகிறோம். வாங்குற அதாவது ஏற்கனவே வாங்கிட்டு வந்து வச்சுருந்தோம். இதை கொண்டு போய் மாற்றிக்கிட்டு எங்களுக்கு வந்து இது தேவையில்லை. இப்போது இதை கொண்டு போய் கொடுத்துட்டு வேறு அந்த வெள்ளையாக இருக்கும் அந்த தீவனம் அந்த மானுக்கு அதை வாங்குறதுக்காக போகிறோம் இன்றைக்கி. வாங்க, உங்களுக்கு எல்லாம் ஒன்று நான் காட்டுறேன். நானும் ராம்பும் போகிறோம். போயிட்டு இதை விற்றுட்டு வேறு வாங்கிட்டு வரோம்.
ये लेके जा रहा है।
இதாங்க அப்தல்லி. இப்போ வெளியாகி போயிட்டுருக்கோம். உங்களுக்கு அங்கே விற்கிற இடம் வந்து பில்லு, கோதுமை, அந்த தீவனம், வெள்ளை கலர் தீவனம் எல்லாம் விற்கிற இடம் வந்து உங்களுக்கு காட்டுறேன்.
हेलो। हाँ
வாங்க வீடியோ பார்ப்போம்.
हाँ।
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு பாட்டுக்குயிலோ மடியோடு பூலோகம் ஆனந்தத்தின் இல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தமில்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு வட்டாயதுக்கு அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோலோடு பாட்டுக்குயிலோ மடியோடு.
அங்கேருந்து மஜிராலேருந்து உள்ளேருந்து வந்தோம்னா வெளியில் ஹைவேல எண்பதாம் நம்பர் ரோட்டில் இங்கே தான் பார்த்தீங்கன்னா வந்து பில்லு, கோதுமை, இந்த ஆட்டுக்கு தீவனம், மாட்டுக்கு தீவனம் எல்லாமே இங்கே தான் விற்கிறாங்க. அதாவது அறுபதாவது நம்பர் எண்பதாம் நம்பர் ரோட்டில் அறுபதாவது கிலோமீட்டரில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதான் விற்கிறாங்க. உங்களுக்கு காட்டுற கிட்ட வந்து எங்களுக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வேலை எல்லோரும் வந்து கோதுமைன்னா கோதுமை வாங்குவாங்க, இல்லைன்னா தீவனம் வாங்குவாங்க. ஆனால் வந்து நாங்கள் கோதுமையை கொடுத்துட்டு தீவனம் வாங்கினோம். மஜிராலேருந்து ஏற்றிட்டு வந்திருக்கோம். வேலை எப்படிலாம் இருக்குது பாருங்கள் குவைத்தில். பாருங்கள், இந்த இடம் தான் வந்தாச்சு கிட்ட.
இது உள்ளுக்கு ஒரு ரோடு. இது வந்து எல்லாம் இது ஃபுல்லாக கா பாலைவனம் தான், காடு தான். இது இந்த ஏரியாவில் வந்து விற்கிறாங்க. ஆனால் இதுக்கு மேலே உள்ளே போனோம்னா எல்லாமே பாலைவனம் தான். கடைங்கள்லாம் இருக்குது, பக்காலான்னு சொல்லுவாங்க. பாருங்கள், எல்லாம் பில்லு பாருங்கள், பில்லு கட்டு, பச்சை பச்சை பில்லு கட்டுலாம் வச்சுருக்காங்க பாருங்கள் ரோட்டில். இங்கே எல்லாமே கிடைக்கும். ஆட்டுக்கு, மாட்டுக்கு, ஒட்டகத்துக்கு எல்லாமே இங்கே தான் தீனியெல்லாம் கிடைக்கும். பில்லு கட்டு எல்லாமே இங்கே இருக்கும். விலங்குகளுக்கு தேவையானது எல்லாம் இங்கே இருக்கும். சாப்பாடு எல்லாமே பாருங்கள், பில்லு கட்டுலாம் பாருங்கள்.
इधर पूछेंगे ना, अरे इसे सब में पूछ देंगे।
கிதர் இப்போ இந்த இடத்துல கேட்க போகிறோம், இந்த கோதுமையை வாங்கிக்கிறீங்களான்னு கேட்க போகிறோம். இந்த ரெண்டு இடத்துல கேட்டுட்டு என்ன சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஆ பைசாப், அங்கே ரெண்டு இடத்துல கேட்டோம், வேண்டான்னு சொல்லிட்டாங்க. பாருங்கள், எல்லாம் பில்லு லோடு கணக்கில் அடுக்கி வச்சுருக்காங்க. இப்போ இங்கே கேட்டு பார்ப்போம். எல்லாத்தையும் வித்தாச்சுங்க. இப்போ வந்து அந்த வெள்ளையாக இருக்கிற தீவனம் வாங்குறதுக்கு இந்த பக்கம் எங்கன்னா கிடைக்குமான்னு பார்த்தோம். விலை அதிகமாக சொன்னாங்கன்ட்டு ரெண்டு கி ரெண்டு மூட்டை அந்த இது வந்து விற்கலை. வேறு சுவாருன்னு சொல்லுவாங்க அதை, அதுவும் ஒரு தீவனம் தான். இப்போ இந்த பக்கம் எங்கன்னா விற்கலான்னு பார்த்தா கெ எங்கேயும் விற்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் திரும்ப ஆ
एक गाड़ी किधर भी नहीं दब जाएगा, किधर भी नहीं आएगा।
நைத பேக அவே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கேயே போகிறோம். போயிட்டு அவன் வீடியோ விற்கிறது இற மூட்டை இறக்கும்போது வீடியோ எடுக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அந்த வண்டியிலேருந்து இறக்குனது வந்து எடுக்கலை. பாருங்கள், எவ்வளோ பாலைவனம் சூப்பராக இது பில்லு முளைஞ்சிருக்கு, அருமையாக இருக்குது பார்க்குறதுக்கு. உங்களுக்கு சும்மா ஒரு அப்படியே ஒரு வீடியோ போடலாம் அப்படின்றதுக்காக உள்ளே வந்தேன். இப்படி குவைத்தில் இப்படிலாம் வந்து பாலைவனம் இப்படி தான் இருக்கும், பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கும். எல்லா நாட்டிலையும் இருக்குது. இப்போ இந்த வின்டர் சீசனில் பார்த்தீங்கன்னா பில்லு அழகாக பச்சை பச்சையாக நல்லா க்ரீன் கலராக இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும். வீடியோ வந்து ஒரு லைக் ஒன்று பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாங்களா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
இது தாங்க அந்த தீவனம். எல்லாத்தையும் விற்றுட்டு கடைசியாக இதை ஏற்றிக்கிட்டோம். இருபத்தெட்டு மூட்டை ஏற்றிட்டு கிளம்புறோம். கண்டிப்பாக லைக் எதிர்பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.